உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
இறைவனின் திருவடியில் சுடர்ந்திடும் பேரொளியே, அனைவரும் சமமெனவே சுழன்றிடும் பெரும்படையே.
ஈசா நேசா பரமா வறியோர் பசியை களைவாய். கைலை மரபின் வரமா நீயே எங்கும் அருள்வாய். ஓஹோ ஓஹோ.
ஆதி கடவுள் என்ன சொன்னான்? ஆதி அந்த அன்பே என்றார்.
அந்த நீதி கருத்தில் நிற்பது யாரோ? பேரூராதீனம் பேரோ.
பேரூராதீனம் பேரோ. அன்பெனும் குடையின் கீழ் பொழிந்திடும் தமிழ் மழையே,
கருணையின் கடலினிலே எழுந்திடும் முதல் அலையே. ஈசானே சா பரமா.
அரியோர் பசியை கலைப்பாய். கைலை மரபின் வரமா,
நீயே எங்கும் அருள்வாய்.
ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய்.
நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம், துன்பம் வந்தால் திருச்சிற்றம்பலம், அன்பும் சிவமும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் சண்முகா நகர் அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம்.
உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உன்னி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமறைக்காடரோ திண்ணமாகக் கதவினை திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மனம் மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு சந்திரசேகர பெருமானுடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாயிரண ஒரு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்துரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சந்திரசேகரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து உள்ளம் களிகூறுகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானின் திருக்கடை காப்பாகிய முதலாம் திருமுறை தேவாரம் நூற்றி பத்தாவது பதிகம் திருவிடைமருதூர். படையுடை மழுவினன் வாழ்வின் நீற்றன் நடைநவிலேற்றினன் ஞாலமெல்லாம் உடைதலையிடு பலி கொண்டுழல்வான் இடைமருதினிதுரையும் இறையே பனைமுலையுமையொரு பங்கனுன்னார் துணைமதின் மூன்றையும் சுடரின் மூழ்க கனைதுரதிடுகடல் காலாச்செற்ற இணையிலி வளநகரிடை மருதே இலைமலி பொழிலிடை மருதிரையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன பலமிகு தமிழிவை பத்தும் வல்லார் உலகுரு புகழொடு ஓங்குவரே. திருவாசகம். அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றும் அருள்நோக்கி எருதேர் கொக்குத்திரோபகளே சற்றிருந்தே பேசற்றேன் கரசேரடியார்களை சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன்பால் பிறைசேர் வாளின்னி போல பேசாதிருந்தால் எசாரோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். விரவுவன் மணிகள் கான்ற விரிகதீர் வடலை பொங்க மரகதம் மொழிகொள் நீல மணிகளும் இமைக்கும் சோதி பொறையிரு சுடருக்கஞ்சி போயின புடைகள் தோறும் இரவிருள் ஒதுங்கினாலே போன்றுளதெங்கும் எங்கும். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பசு உண்மை. குளதிலதென்றலின் எனதுடலென்றலின் ஐம்புலனொடுக்கமறிதலின் கண்படில் உண்டி வினையின்மையின் உணர்த்த உணர்தலின் மாயாயியந்திரத்தனுபினுலான்மாம்.
சதகம். காணாத பவகடலின் கரை காண எற்குக் கோளாகனி மார்ப மெய்யன்பு கொடுத்தி என்றே நானாதிசைந்தேன் திருக்காலத்தினாதா உந்தாள் பேணாது அவலக்கடல் மூழ்கிய பேதையேனே. வாழ்க அந்தணர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். சிற்றம்பலம். அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். சிவாய நம ஓம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர்கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். ஓம் திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி நந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய்துதி செய்ய கரமள தூய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே மௌன நிலையை உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசியை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, புரட்டாசி திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பத்தொன்பது வியாழக்கிழமை, முதலாம் தேய்பிறை இன்று காலை ஏழு மணி வரை, இரண்டாம் தேய்பிறை நாளை காலை நாலு மணி வரை, உத்தரட்டாதி விண்மீன் நண்பகல் பன்னிரண்டு பதினொன்றரை மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி அறுபத்தி மூன்றாவது திருக்குறள். அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. புரட்டாசி திங்கள் மகடோ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. கங்கை நீர் சடைமேலே கதமிகக் கதிரில வனமின் கொங்கையால் ஒரு பாகம் அருவிய கொல்லை வெள்ளேற்றன் சங்கையாய் திரியாமே தன்னடியாட்கருள் செய்து அங்கையால் அனலேந்தும் அடிகளுக்கிடம் அரசிலியே. வியாழக்கிழமை திரு இரும்புடையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடி கொய்தழுவீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாலொடுமேவி இன்பாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் பொன்போற்சடையில் புனல் வைத்த பொருளே. காரைக்குடி சிவன் செயல் சுவாமிகள், வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள், மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு புள்ளிருக்கு வேலூராம் வைத்தீஸ்வரன் கோயில், திருக்குவளையாம் திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாடி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வெந்திரைப் பரவே விடமுண்டதோர் கண்டனைக் கலந்தார் தமக்கண்பனை கொண்டளம்பொழிற்கோளிலி மேவிய அண்டனைத் தொழுவார்கழல் இல்லையே. திருவாட்போக்கி முரசு வடிவு உத்தரட்டாதி ஐந்தாம் திருமுறை. வந்திவ்வாறு வளைத்து எழுதுதுவர் உந்தியோடி நரகத்திடாமுனம் அந்தியின் ஒளி தாங்கும் வாட்பொக்கியார் சிந்தியா எழுவார் வினை தீர்ப்பரே. சிவஞான போதம். அவனவழது எனும் அவிமோ வினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் இருபத்தி மூன்று. தோன்றா துணையே புனையே பவதுள் கடற்கின் பொன்றோர்க்கும் இறங்கும் அருட்பெரும் போதமே இங்கு இன்றார் மனையாதிய மோகமெல்லாம் விடுத்து உள் சான்றா முனையே வினையே நினி சார என்னே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தஞ்சம் என அடைந்தவர் தம் வினை நீங்க அருணோக்கால் தடுத்தாட்கொண்டாய் நஞ்சமுதாய் உண்டவிரான் மிக வந்து கேட்கின்ற திருமுறைகள் நாளும் மோதி வஞ்சமனம் தனையடக்கிப் பணி செய்து வளம் வந்து வழிபாட்டின்கண் நெஞ்சம் நிலை பெற வேண்டி சாந்தலிங்க நினது அருளை நாடுகின்றேன் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவு நுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ராஜேஸ்வரி, அருள்மொழியின் அண்ணன் மகள், தனலட்சுமியின் மாமா வேல்முருகன், யுவஸ்ரீயின் ஆசிரியர் ராஜ்குமார், கிருஷ்ணவேணியின் தோழி மரகதம், கோமதியின் அம்மா மைதிலி ராஜன், மௌனியாவின் மாமன் மகன் ஹரீஷ், வணிகவியல் அற்புத மகாவின் மாமா அனீசு, விஜய் பிரகாஷ், புவனேஸ்வரியின் மாமன் மகன், தீபிகாவின் தங்கை சவிதா, மணிகண்டன் ஆகியோரும் இன்று மணநாள் காணும் கணிப்பொறித்துறை காயத்ரியின் அண்ணன் அண்ணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த வளங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபாநெறி நன்மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையில தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து சிறப்பிக்கவும் இன்று அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்தின் திரு மணிமுத்தாறு பெருவிழா சேலத்தில் நடைபெறுகிறது. அதிலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தங்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.